ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பூமியோட நுரையீரலான மழைக்காடுகளை பற்றி நாம் பேச போகிறோம். மழைக்காடுகள்னாலே நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? மேற்கு தொடர்ச்சி மலை, மிஞ்சி போனால் அமேசான் காடு ஞாபகம் வருமா? அதை தவிர்த்து இன்னும் என்னென்னலாம் மழைக்காடுகள் நம்ம உலகத்தில் இருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். அதை தவிர இந்த காடுகளில் என்னென்ன உயிரினங்கள்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கு, இது மனுஷங்களை எப்படி காப்பாற்றுது, இதை பாதுகாக்கிறதுக்கு அவசியம் என்னன்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். மழைக்காடுகள் இதையே நம்ம பூமியோட நுரையீரல்னு சொல்கிறோம்னா, நம்ம நுரையீரலோட செயல்பாடு என்ன? கார்பன் டை ஆக்சைடை எடுத்துட்டு ஆக்சிஜனை வெளியே வருது. அதே மாதிரி தான் இதோட செயல்பாடு. நாம உருவாக்குற கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு திருப்பி அதை ஆக்சிஜனாக தருது. வருஷம் முழுவதும் அதிக மழை பெய்கிற இடங்கள்லேயே இந்த பசுமையான காடுகள் உருவாகும். சொல்லப்போனா ஒரு ஆண்டுக்கு 1750ல இருந்து 2000 மில்லிமீட்டர் வரை மழை பெய்யுமா. அங்கே எப்பயுமே அதிகமான ஈரப்பதமும் அடர்ந்த மரங்களும் எப்பயுமே பசுமையாக தான் இருக்குமா. உலக அளவில் 6% பரப்பளவில் தான் இந்த மழைக்காடுகள் எல்லாம் இருக்கான். ஆனால் அதுல 50% உயிரினங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கான். உதாரணத்துக்கு சொல்லணும்னா பல வகையான குரங்குகளும் பறவைகளும் பாம்புகள் பூச்சிகள் உட்பட மருத்துவ செடிகளும் இதுக்குள்ள அடங்கும். சரி, உலகத்துல இருக்கிற முக்கியமான மழைக்காடுகளை இப்ப நம்ம வரிசையா பார்த்துடலாம். மொதல் இடத்துல இருக்கிறது அமேசான் காடு. தென்னாப்பிரிக்கால இருந்து பல்வேறு நாடுகள்ல இது பறந்து விரிஞ்சு கிடக்கு. உலகத்துல கிடைக்கிற ஆக்சிஜன்ல இருந்து 20% இந்த அமேசான் காடு தான் உருவாக்குது. அமேசான் காடை பத்தியே நாம தனியா ஒரு வீடியோவே போட்டிருப்போம். அதை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனல்ல இருக்கும், நீங்க போய் பார்த்துக்கலாம். இந்த அமேசானுக்கு அடுத்து ரெண்டாவதான மிகப்பெரிய மழைக்காடுன்னு சொல்ல போறது ஆப்பிரிக்கால தாங்க இருக்கு. அதோட பேரு காங்கோ மழைக்காடு. மூணாவதா பார்க்க போறது போர்னியோ மழைக்காடு. இது மலேசியா இந்தோனேசியா பகுதியில் இருக்கிற ரொம்ப பழமையான மழைக்காடுங்க. நாலாவதா பார்க்க போறது டெயின்டரி மழைக்காடு. இது ஆஸ்திரேலியால சுமார் 180 மில்லியன் ஆண்டுகள் பழமை வாழ்ந்தது. இது போக வல்டிவியன் மழைக்காடு, அப்புறம் மடகாஸ்கர், இந்த மாதிரி நிறைய மழைக்காடுகள் நம்ம பூமியில இருக்குங்க. சரி, உலக அளவில் நம்ம இப்போ பார்த்துட்டோம். இந்தியாவில் என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மேற்கு தொடர்ச்சி மலை தான். இதை பற்றி நான் சொல்லணும் உங்களுக்கு அவசியமே கிடையாது. இந்த மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குல்ல, அது கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகா இப்படி நிறைய இடத்துல பரவி கிடக்கு. சொல்லப்போனால் இந்தியாவில் சுற்றி நிறைய மழையெல்லாம் பெய்யுது இல்லையா, அதுக்கெல்லாம் முக்கிய காரணமே நம்ம மேற்கு தொடர்ச்சி மலை தான். இது போக சைலண்ட் வேலின்னு எனப்படுற எவர்கிரீன் ரெயின் ஃபாரஸ்ட்டுங்க. இதுல தான் பல்வேறு வகையான மருத்துவ செடிகள்லாம் இருக்கான். அடுத்ததா சுந்தர்பன்ஸ் மங்க்ரோவ் காடு. மங்க்ரோவ்னாலே நம்மளுக்கு ஞாபகம் வருது புலிகளோட சரணாலயம் தான். இதுக்கப்புறம் அந்தமான் நிக்கோபார் தீவு, வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கிற மழைக்காடுகள், இப்படி நிறைய விதமா நம்ம இந்தியாவில பரவி கிடக்கு. சரி, இதுகளோட பயன்கள்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம வரிசையாக பார்த்துடலாம்.
ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இது பூமிக்காக கார்பன் டை ஆக்சைடை எடுத்துக்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடுது. அதனால தான் இதை பூமியோட நுரையீரல்னு நம்ம சொல்றோம். உலகத்துல இருக்கிற பாதி சதவீத உயிரினங்கள் இந்த மழைக்காடுகளை நம்பி தான் இருக்கான். கிட்டத்தட்ட இந்த மழைக்காடுகள் தான் அந்த உயிரினங்களுக்கெல்லாம் தாய் வீடுன்னே சொல்றாங்க. மனுஷனுக்காக உணவுப் பொருட்களையும் மருத்துவ செடிகளையும் இந்த மாதிரி நிறைய பங்களிப்பு இந்த மழைக்காடுகளுக்கு இருக்குங்க. இப்படி என்ன பெருசா கிடைக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா, நாம தினசரி வாழ்க்கையில பயன்படுத்துற ஏலக்காய், காஃபி, காக்கோ, வனிலா, அப்புறம் நம்ம யூஸ் பண்ற எல்லா விதமான மசாலா பொருட்களும் இந்த மழைக்காடுகள்ல இருந்து தான் கிடைக்குது. இதெல்லாம் போக இந்த மழைக்காடுகள்னால பூமியோட வெப்பநிலையும் கட்டுப்படுத்த முடியும். வெள்ளத்துல இருந்தும் வறட்சியிலையும் நம்மளை காப்பாத்துறதுக்கு ஒரு இயற்கை கவசமாவே இது நடந்துகிட்டு இருக்கு. இப்படி எல்லா விதமான சூழல்லையும் நம்மளை பாதுகாக்கிற இந்த மழைக்காடுகளை நாம எப்படி பாதுகாக்கணும்னா, ஃபர்ஸ்ட் மரங்களை வெட்டுறதை தடுக்கணுங்க. அதுலயும் குறிப்பா இந்த அடர்த்தியான மரங்கள் எல்லாத்தையும் வெட்டுறது. இப்பெல்லாம் மனுஷங்க இனம் பெருகிட்டே போறதுனால அங்கங்க காடு எல்லாத்தையும் அழிச்சு அந்த இடத்துல எல்லாம் நாம குடி போயிட்டு இருக்கோம். அப்படி அழிக்கிறதுனால என்ன ஆகுது? ஃபர்ஸ்ட் விலங்குகளோட வாழ்விடம் பாதிக்கப்படுது. அதோட இடத்த அழிச்சிட்டு நாம அங்க குடி போயிட்டு அதனால நாம பாதிக்க போறோம்னு சொல்லி நாமளே கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி வெட்டுறதுனால அதோட வாழ்விடம் பாதிக்கப்படுறது மட்டும் இல்லாம நம்மளுக்கு கிடைக்கப்படுற மழைகளோட அளவும் குறைஞ்சிட்டு வருது. இதை நாம எப்படி சரி செய்யணும்னா ரீஃபாரஸ்டேஷன் பண்ணணுங்க. அதாவது மறுவன மருத்துவம். நம்மளால முடிஞ்ச வர அதிக மரங்களை நடணும். அப்படி நடுறது மட்டும் இல்லாம அதை நம்ம தொடர்ந்து பாதுகாத்துட்டே வரணும். சூழலுக்கு ஏற்ப நட்பு வாழ்க்கை முறையை கொண்டு வரணுங்க. அது என்னடான்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, பிளாஸ்டிக் உபயோகப்படுத்துறதை தடுக்கணும். நாம யூஸ் பண்ற இந்த பிளாஸ்டிக் பூமிக்கு அடியில போய் சேர்ந்துச்சுன்னா அது கீழே அது நீர் போகாம அந்த இடத்துல நின்றுட்டு கிடக்கும். அதனால பூமி வறட்சி ஆகி போயிடும். இதுக்கப்புறம் அங்க வாழ்ற பழங்குடியின மக்கள்களை ஆதரிக்கணும். ஏன்னா அவங்க தான் இயற்கையோட ஒன்று வாழ்ந்து அந்த இயற்கையை தெய்வமா மதிச்சு அதை பாதுகாத்துட்டு வராங்க. இந்த விஷயம் நாம பண்றதுனால உலகம் வெப்பமயமாகிறத நம்மளால ஓரளவு தடுக்க முடியும். உங்களுக்கே தெரியும், முன்னாடி இருந்த வெப்பத்தோட அளவும் இப்ப இருக்கிற வெப்பத்தோட அளவும் நம்மளால கொஞ்சம் கூட தாங்க முடியல. மனுஷனுக்கு ஏத்த மாதிரி இந்த உலகத்தை மாத்துறதை விட்டுப்புட்டு இந்த உலகத்து கூட நாம ஒற்றுமையா வாழ்ந்தோம்னா அதே அளவுக்கு நாமளும் பாதுகாப்பா இருப்போம். மழைக்காடுகள் இல்லாம மனிதனோட வாழ்வு சாத்தியமே இல்லைங்க. நாம சுவாசிக்கிற ஒவ்வொரு காற்றையும் நம்மளுக்கு கிடைக்கப்படுற ஒவ்வொரு உணவுகளும் விலங்குகளோட வாழ்வையும் இந்த மழைக்காடுகள் தான் காப்பாத்துது. நாம இன்னைக்கு செய்யற சின்ன சின்ன பாதுகாப்பு முறைகள் தான் நாளைய தலைமுறைக்கு பசுமையான வாழ்க்கையை தரும். இந்த மழைக்காடுகள் தான் பூமியோட உயிர் காதலிங்க. அதை நாம ஒருபோதுமே பிரிக்கக்கூடாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.